Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் எவ்வளோ நாள் கொடுக்கணும், எப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் பொறுத்தவரை 6 months exclusive breast feeding, அதில் தண்ணி கூட கொடுக்கக்கூடாது, ஒன்லி பிரெஸ்ட் ஃபீடிங் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 6 மந்த்ஸ்க்கு மேலே யூஸ்வலி பிரெஸ்ட் ஃபீடிங்னால குழந்தை வெயிட் கெயின் ஆகுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ நம்ம எக்ஸ்டர்னலாக காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடு எக்ஸ்ட்ரா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வச்சு தான் மேஜர் வெயிட் கெயின் நடந்துட்டுருக்கும். ஸோ ஸ்லோவாக பிரெஸ்ட் ஃபீடிங்கை வந்து இம்பார்ட்டன்ட் டைம்ஸில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் இந்த மாதிரி டைமில் மட்டும் ஸ்கிப் பண்ணி கொண்டு வந்து later on after 1 year night மட்டுமே பேபிக்கு ஃபீடிங் கொடுக்கறது better. Around 2 years of age கம்ப்ளீட்டாக பிரெஸ்ட் ஃபீடிங்கை வந்து ஸ்டாப் பண்ணணும். சில குழந்தைகள் வந்து பேசிஃபைங்காக மெதுவாக இன்னும் 4 இயர்ஸ் ஆகுது, இன்னும் நான் ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸுமே இருக்காங்க. ஸோ நியர் 2 இயர்ஸ் ஆகும்போது குழந்தைய தூங்க வைக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஸ்டோரி சொல்கிறது, இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்ணி பிரெஸ்ட் ஃபீடிங்கை வந்து நைட்டுமே 2 இயர்ஸ்க்கு மேலே ஸ்டாப் பண்ணிடுறது பெட்டர். Thank you.